திருச்சிற்றம்பலம். அனைவருக்கும் வணக்கம். குழந்தையும் தெய்வமும் அப்படிங்கிற என்னுடைய யூடியூப் சேனல் வழியாக நிறைய ஷார்ட்ஸ் போட்டிருந்தேன். அதுக்கு நிறைய பேர் நல்ல ஆதரவு கொடுத்துருக்கீங்க. எல்லோருக்குமாக மிக்க நன்றி. அதனை தொடர்ந்து பெரிய வீடியோவாக போடணும் அப்படின்னு சொல்லிட்டு விநாயகரை பற்றி இடையில போட்டிருந்தேன். அது சரிவர போடலை அப்படின்னு தான் சொல்லணும். அதனால் நான் தொடர்ந்து வந்து நல்ல செய்திகளை, இறை சிந்தனைகளை சொல்லணும்னு நினைக்கிறேன். அதனால தான் இந்த வீடியோவை நான் போட்டிருக்கேன். நான் யார் அப்படின்றத நான் சொல்லிடுறேன். என்னுடைய பெயர் கஸ்தூரி வேலுச்சாமி. நான் வந்து ஒரு சைவ சமய சொற்பொழிவாளர். எனக்கு சொல்லின் செல்வி, இலக்கிய செம்மல், ஆன்மீக திலகம் அப்படின்ற பட்டமெல்லாம் கொடுத்துருக்காங்க. அந்த பட்டமெல்லாம் எனக்கு எப்படி கிடைச்சது அப்படின்னா, நிச்சயமாக சிவன் அருள் தாங்க, வேறு எதுவுமே கிடையாது. அதனால தான் நான் வந்து என்னுடைய இந்த சேனல் வழியாக நிறைய இறை சிந்தனைகளை, ஆன்மீக தகவல்களை உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கணும்னு நினைக்கிறேன். நான் போடுற இந்த பெரிய வீடியோவின் வழியாக நல்ல செய்திகளை நீங்கள் அறிந்து கொண்டு இறையருள் பெற வேண்டும் என்று வேண்டிக் கொள்கிறேன். நல்ல ஆதரவு கொடுங்க. இப்போ வந்து சிவனோடு சேருதல் அப்படிங்கிற ஒரு தலைப்பில் தான் நான் உங்கள்கிட்ட என்னுடைய நிகழ்ச்சியை நான் பதிவு பண்ணுறேன். அதாவது நான் என்ன கொடுத்துருக்கேன் அப்படின்னா, தலைப்பில் சிவனோடு சிவனுதல் அப்படின்னு கொடுத்துருக்கேன். சிவன் அப்படின்னா நமக்கு தெரியும். தெரியும் அப்படின்னா எப்படி, ஒரு பேராற்றல் மிக்க இறை சக்தி தான் சிவலிங்கம், சிவன் அப்படின்னு நமக்கு தெரியும். சிவனுதல் அப்படின்னா என்ன அப்படின்னா, சேருதல், கலத்தல், சங்கமித்தல் அப்படிங்கிற சொல்லலாம் இருக்கு பார்த்தீங்களா? அது போல ஒரு சொல்லு தான் சிவனுதல். சிவனுதல்னா ஒன்றாக கலத்தல் என்று பொருள். இங்கே சிவனோடு ஒன்றாக கலந்த சிவன் அடியார்கள் பற்றி நம்ம பார்க்குறோம். எப்படின்னா, இந்த முக்தி அடைகிறதுன்னு சொல்லுவாங்க பாருங்க, அது சிவலோகம் சென்று விட்டது, சிவனடி சேர்ந்து விட்டது அப்படின்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். பல மகான்கள், ரிஷிகள், அப்புறம் சித்தர்கள் அவங்கெல்லாம் வந்து முக்தி அடைந்து நமக்கு இறை வழியாக நமக்கு அருள் பாலிக்கிறாங்கிறதெல்லாம் நமக்கு நடைமுறையை பார்க்கறது தான். ஆனால் நான் சொல்ல வர செய்தி என்ன அப்படின்னா, சிவனுடைய லிங்க திருமேனியில் அல்லது சிவ ஆலயத்தில் ஒன்றாக கலந்தவர்கள், அதான் வந்து சிவனோடு சிவனுதல் அப்படிங்கிறதுல நம்ம பார்க்க இருக்கிறோம். அப்படிப்பட்ட அடியார்கள் யார் யார் அப்படின்னு பார்த்தா, மாணிக்க வாசகர். அவரை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா திருநாளை போவார். அவர் வந்து நந்தனார் என்ற பெயரிலே 63 வரிசையில் வரக்கூடியவர். அவர் வந்து திருநாளை போவார் என்ற ஒரு அடியார். அதுக்கப்புறம் வந்து கருவூர் தேவர். இவர் யாருன்னா ராஜராஜ சோழனுடைய ராஜகுரு, குலகுரு என்று சொல்லலாம். அதுக்கப்புறம் நமக்கு வந்து பூலித்தேவன். முதல் முதலாக ஆங்கிலேயர்களை எதிர்த்து போரிட்ட எதிர்த்த ஒரு குறுநில பாளையக்காரன் பூலித்தேவன். அதனைத் தொடர்ந்து ஐயாவாள் என்ற ஒரு சிவனடியார். இவங்க எல்லாம் சிவனோடு ஒன்றாக கலந்தவர்கள். இது எப்படி அவங்க கலந்தாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம் அப்படின்னா, அவங்களுடைய வாழ்நாளில் எப்படி சிவனருள் பெற்றார்கள், எதன் காரணமாக அவர்கள் சிவனை பின்பற்றியே சென்றார்கள், அப்புறம் அவருடைய அருளால் எப்படி மாணிக்கவாசகர் சொல்வார் இல்லையா சிவபுராணத்துல, அவன் அருளால் அவன் தாள் வணங்கி அப்படின்னு. நம்ம சாதாரணமா வந்து சாமி கும்பிடுறதுக்கே அந்த ஒரு வாசகத்தை நம்ம எடுத்துக்கலாம், அந்த வரிகளை, அவன் அருளால் அவன் தாள் வணங்கி அப்படின்னு. ஏன்னா சிவன் அருளால் தான் நம்ம வந்து எந்த தெய்வமாக இருந்தாலும், நம்மளுடைய இஷ்ட தெய்வம், குல தெய்வம், காவல் தெய்வம், எல்லை தெய்வம், இப்படி எதை நம்ம வந்து சிறு தெய்வங்கள் என்று குறிப்பிடுவார்கள், அதை நம்ம வணங்கினாலும் சரி, இல்லை பேராற்றல் மிக்க நம்ம விநாயகர், வேலவர், நம்ம அம்பாள், அப்புறம் சுவாமி, இதில் வந்து நம்ம எதை வணங்கினாலும் அதற்கு வந்து இறை அருள் என்று சொல்லக்கூடிய சிவன் அருள் இருந்தால் மட்டுமே நாம் தொடர்ந்து ஆன்மீக ரீதியாக எல்லாவற்றையும் நாம் பின்பற்றி செல்ல முடியும் என்பதுதான் நம்ம அறிந்த வகையிலான ஒரு செய்தி. இங்கே மாணிக்க வாசகர் எப்படி சிவனோடு கலந்தார் அப்படிங்கிறத நம்ம சுருக்கமாக பார்க்க போகிறோம். ஒரு ஒரு அடியார்களை பற்றிய செய்திகளையும் சுருக்கமாக பார்த்து அதன் பின்னர் அவங்க எப்படி இறைவனோடு அணைந்தார்கள், எப்படி இறை அருள் கிட்டியது, அவங்க அதுக்கெல்லாம் என்ன செய்தார்கள் அப்படிங்கிறதெல்லாம் நாம கொஞ்சம் விரிவாக பார்க்கலாம். அந்த வகையில் வந்து எப்படி அணைந்தார்கள் அப்படிங்கிறப்போ ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு மாதிரியாக இறைவன் வந்து அருள் பாலித்திருக்கிறார். மாணிக்கவாசகர் எடுத்துக்கொண்டால் நேரடியாக அவர் வந்து தீட்சை கொடுத்து அவருக்கு ஞானம் கொடுத்திருக்கிறார். இன்னும் சொல்ல போனால் எப்படி சொல்றது, நால்வர் பெருமக்கள் சமயக்குறவர்கள்னு சொல்லுவோம் இல்லையா, திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர், அப்புறம் மாணிக்கவாசகர். இவங்கள ஞான வழியாக இறைவனை அடைந்தவர் வந்து யாருன்னா நம்ம மாணிக்கவாசகர். ஞானத்தை பெற்று அவன் அருளாலே இறைவனை அடைந்தவர். அந்த வகையில் நாம் வந்து தொடர்ந்து எல்லாருடைய இந்த நான் குறிப்பிட்ட 5 பேருடைய இறை அருள் பெற்ற நிகழ்ச்சி பார்க்க இருக்கின்றோம். சிறப்பாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்களும் அப்படி நினச்சிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நிகழ்ச்சிக்குள் போகலாம். நிகழ்ச்சியில் நம்ம முதல்ல பார்க்க போகிறது மாணிக்கவாசகருடைய திருச்சரிதம். மதுரைக்கும் திருபுவனத்திற்கும் இடையிலான ஒரு ஊர் வந்து திருவாத ஊர். அந்த ஊரில் சிவசர்மர் ஞானவதி அப்படிங்கிற தம்பதிக்கு ஒரு ஆண்மகவு பிறக்கிறது. அந்த ஊரிலிருந்து அருள்பாலிக்கின்ற சிவபெருமானுடைய திருப்பெயரான திருவாத ஊரர் என்ற பெயரே இந்த குழந்தைக்கு சூட்டப்படுகிறது. குழந்தை நல்ல கல்வி கேள்விகளில் சிறந்தவனாக வளருகிறான். பாரம்பரியமாக அவங்க சைவ குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் என்பதனால் சிவபக்தியோடு அவன் வளர்ந்து வருகிறான். நல்லதொரு வாலிப பருவத்தை அடைகிற பொழுது அவனுடைய திறமையை கண்டு அப்போது ஆட்சியில் இருந்த அரிமர்த்தன பாண்டியன் அவனை வந்து முதல் அமைச்சராக ஏற்றுக்கொள்ளுகிறார். நல்லதொரு நண்பனாகவும் நல்ல ஆட்சிக்கு ஏற்ற ஒரு முதன் மந்திரியாகவும் இருந்ததன் காரணமாகவும் அரிமர்த்தன பாண்டியனுக்கு திருவாதவூரர் மீது இருந்த நம்பிக்கையின் காரணமாகவும் நிறைய பொற்காசுகளை கொடுத்து அந்த காசுகளை வைத்து நாட்டிற்கு தேவையான படைக்கு தேவையான குதிரைகளை, நல்ல ஜாதி குதிரைகளை, அரபு குதிரைகளை வாங்கி வர வேண்டும் என்று சொல்லி அரபு நாட்டு குதிரைகள் இறங்குகின்ற தொண்டி துறைமுகத்திற்கு அனுப்பி வைக்கின்றார். தொண்டி என்பது அந்த காலகட்டத்தில் பாண்டிய நாட்டிலும் இருந்திருக்கிறது, சோழ நாட்டிலும் இருந்திருக்கிறது. அந்த பெயரில் துறைமுகம் என்று சொல்லப்படுகிறது. ஆனால் இவர் வழி வந்த வழியில இருக்கின்ற, அதாவது திருவாதவூரர் வந்த வழியில் இருக்கின்ற அவர் இறைவன் அருள் பெற்ற இடம் வந்து சோழ நாட்டில் தான் இருப்பதாக சொல்லப்படுகிறது. அது ஒரு புறம் இருக்க, அவர் என்ன பண்றாரு, நிறைய பொற்காசுகளை வாங்கி கொண்டு குதிரை மீது ஏறி சில படை வீரர்களின் துணைக்காக அழைத்து கொண்டு மதுரையிலிருந்து புறப்பட்டு தொண்டி துறைமுகத்திற்கு வருகிறார். நெடுகிலும் பல ஊர்களை கடந்து வந்தாலும் கூட திருப்பெருந்துறை என்ற ஒரு இடம் வருது. பெருந்துறை என்ற பெயர் வந்தாலே அது நீர்நிலை இருக்கக்கூடிய இடம் என்று சொல்லுவார்கள். அதே போல அதே இடத்தில் கடற்கரை ஓரமாக திருப்பெருந்துறை என்ற அந்த வனப்பகுதி இருக்கிறது. அதனை கண்டுவிட்டு நல்ல வனமாக இருக்கிறது என்ற எண்ணத்தோடு அவர் குதிரையை செலுத்தி கொண்டிருக்கும் பொழுதே அவருடைய திருச்செவியில் என்ன விழுறது அப்படின்னா, திருவாதவூருடைய காதுகளிலே ஓம் நமச்சிவாய அப்படிங்கிற மகா மந்திரம், சைவர்களுக்கே உரிய மிகப்பெரிய மந்திரமாக சொல்லப்படுகிற திருவைந்தெழுத்து அவருடைய காதுகளில் விழுது. அதை கேட்ட உடனே தன்னை மறியாது குதிரையிலிருந்து இறங்கி ஓடுகிறார். அங்கே போய் பார்க்கிற பொழுது நல்ல அடர்ந்த வனத்தின் நடுவிலே வந்து குருந்த மரம் என்று சொல்லக்கூடிய ஒரு மரம், குரா மரம் என்று கூட சொல்லுவார்கள். அந்த குருந்த மரத்தின் அடியில் குருவாக இருந்து செக்க சிவந்த மேனியோடு ஒரு வேதியர் பாடம் புகட்டி கொண்டிருக்கிறார். எதிர்த்தாற் போல நிறைய குழந்தைகள் அதை கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். இவரும் தன்னையும் அறியாமல் திருவாதவூரர் ஓடி போய் அந்த இடத்தில் அமர்ந்து கொள்ளுகிறார். சிறிது நேரம் பாடத்தை கேட்டுக்கொண்டு முடிகிற தருவாயில் ஓடி போய் அப்படியே எஞ்சான் உடம்பும் நிலத்தில் படும்படியாக அந்த குருவினுடைய கால்களை தொட்டு வணங்குகிறார். அப்பொழுது குருவானவர் அவருடைய தலையில் வைத்து ஆசீர்வாதம் செய்கின்றார். அதன் பிறகு ஒரு சில்லிப்பு, அதாவது என்ன சொல்ல, ஒரு சிலிர்ப்பு ஏற்பட்டது அவருடைய உடம்பில் என்று சொல்லலாம். அப்படி இருந்த சமயத்திலே அந்த வேதியராக இருந்து பாடம் புகட்டிய குருவும் கேட்டுக்கொண்டிருந்த குழந்தைகளும் மறைந்து போகிறார்கள், விண்ணுலகம் நோக்கி சென்று விடுகிறார்கள். தனக்கு பாடம் புகட்டுகின்ற இடத்திலே தீட்சை கொடுத்தது, தொட்டு நம்மை ஆசீர்வதித்தது நாம் வணங்குகின்ற சிவபெருமானாகத்தான் இருக்கும் என்று நினைத்து அவர் மகிழ்ச்சி அடையவில்லை. எல்லோருமாக சேர்ந்து இறைவனோடு கலந்து ஒன்றாக மேலே செல்லுகிற போது, விண்ணுலகம் செல்லுகிற போது என்னை மட்டும் விட்டு விட்டு சென்றாரே என்று அழுது கொண்டிருக்கிறார். அப்பொழுது அவருக்கு என்ன தோன்றுகிறது என்று சொன்னால், இறை அருளால் அசிரீரியாக அவருக்கு கேட்பது, நீ நிறைய சைவத்திற்காக செய்ய வேண்டியது நிறைய இருக்கிறதப்பா, அதை முடித்து விட்டு வரலாம் என்பது போல குறிப்பு தெரிகிறது. அதனால் அதற்கப்புறம் என்ன செய்கிறார்னா, அவருடைய கனவிலும் வந்து இறைவன் உரைத்ததன் காரணமாக அவருக்கும் இறை சிந்தனையில் இருந்ததுனால தான் கொண்டு வந்த பொன் பொருள் எதற்காக கொண்டு வந்தோம், குதிரை வாங்க கொண்டு வந்தோமே என்பதை மறந்து அங்கேயே இருந்து ஒரு நல்லது ஒரு பெரிய சிவாலயத்தை கட்ட வேண்டும் என்று சொல்லி ஆலயத்தை கட்டுகிறார். அதனுடைய பணி தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. குதிரை வரவில்லையே என்று அரிமர்த்தன பாண்டியன் காத்து கொண்டு இருக்கின்றான். என்ன ஆகிறது என்று தெரியாமல் ஆட்களை விட்டு பார்க்கிற பொழுதுதான் தெரிகிறது, அங்கே கோவில் கட்டி கொண்டு இருக்கிறார் திருவாதூர் என்ற செய்தி கிடைக்கிறது. உடனே கோபத்துடன் அவர் அழைத்து கொண்டு வரும்படி கட்டளையிடுகிறான் மன்னன். இந்த நேரத்துல தான் அவருக்கு என்ன செய்யறேன்னு தெரியல திருவாதூரருக்கு. அவர் வந்து நடுங்கி போய் மன்னன் அழைப்பிற்கு நாம் என்ன சொல்லுவோம் அந்த பொற்காசுகளுக்கு பதில் என்று நினைக்கிற பொழுது இறைவன் சொல் வந்து அவருக்கு வந்து ஒரு குறிப்பு கொடுக்கின்ற என்னன்னா, ஆவணி மாதம் மூல நட்சத்திரத்தன்று குதிரைகள் யாவும் அரபு குதிரைகள் யாவும் தொண்டியிலிருந்து வரும் என்று சொல் என்று சொல்லிவிடுகிறார். அதனை நம்பிக்கொண்டு இவரும் வந்து மதுரை நோக்கி வந்து விடுகிறார் திருவாதவூரர். வந்த பிறகு அதே போல அரிமர்த்தன பாண்டியனும் திருவாதவூரரும் காத்து கொண்டிருக்கிற பொழுது ஆவணி மாதம் மூல நட்சத்திர தினம் வருகின்றது. அன்றைய தினம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு குதிரை வீரனுக்கே உரிய அழகு. எப்படி சொல்லணும் அப்படின்னா, முகமதியர்கள் என்று சொல்லக்கூடிய அரபு நாட்டில் இருக்கிற வியாபாரிகள் தான் வந்து மிகவும் மிடுக்காக வருவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதே வகையில ஒரு ஜிப்பா என்று சொல்லக்கூடிய அங்கி அணிந்து கொண்டு, கைலி என்ற ஆடையை அணிந்து கொண்டு, தலையில் தலப்பாகையுடன், கையில் பெரியதொரு சாட்டையை வைத்துக்கொண்டு குதிரை வீரனாக அரசவைக்குள்ளேயே வருகிறார்கள். குதிரை வீரன் முன்னதாக வருகிறான், பின்னாடி நிறைய குதிரைகளை அழைத்து கொண்டு ஏனைய காவலாளிகள்லாம் வர்றாங்க. வருகிறவர் பெரிய வியாபாரி ஆயிற்று என்பதற்காக அரிமர்த்தன பாண்டியன் என்ன பண்றாரு, மரியாதை செய்யும் முகமாக ஒரு பொன்னாடையை எடுத்து போர்த்துவதற்காக செல்லுகிற பொழுது அந்த குதிரை வீரன் என்ன பண்றான் அப்படின்னா, அந்த பொன்னாடையை வந்து கைகளிலேயோ தோள்களிலேயோ வாங்காமல் சாட்டையிலே வாங்கி மேலாக எறிந்து விடுகிறான். ஏன் அப்படி எறிந்து விடுகிறான் என்று நாம் நினைக்கிறதுக்கு வந்து என்ன பதில் நமக்கு அப்படின்னா, வந்தது சிவபெருமான் தான். குதிரை வீரனாக வந்தது சிவபெருமானே தான். ஆனால் வந்து அங்கே யாருக்கும் தெரியாது. இருந்தாலும் அவர் அந்த ஒரு திருவிளையாடலை செய்து குதிரைகள் எல்லாம் வந்துவிட்டது என்று ஒப்படைத்து விட்டு திரும்பி விடுகின்றார். அன்றைக்கு இரவு மாணிக்க வாசகர் என்று பின்னாளில் பெயர் பெறப் போகிற திருவாதவூரர் நிம்மதியோடு உறங்குகிறார். ஆனால் அந்த நிம்மதி கெடும் பொருட்டாக நள்ளிரவிலே அரண்மனை கொட்டடியில் கட்டப்பட்டிருந்த குதிரைகள் இருக்கின்ற இடத்தில் பெருத்த நரிகளினுடைய ஊளை சத்தம் கேட்கிறது. காவலாளிகளும் ஏனையோரும் சென்று பார்க்கிற பொழுதுதான் தெரிகிறது, அங்கே வந்து குதிரைகள் யாவும் நரிகளாக மாறிவிட்டது. அதாவது பரிகள் யாவும் நரிகளாக மாறிவிட்டு, மாறியதோடு அல்லாமல் அங்கே ஏற்கனவே இருந்த குதிரைகளையும் கடித்து குதறிவிட்டு ஓடிவிட்டது. இதை கண்டு ஏமாற்றுக்காரனாக வந்து குதிரையை கொடுத்து அதை நம்பிக்கொண்டு நீயும் வந்து என்னை ஏமாற்றி விட்டாயே என்று அரிமர்த்தன பாண்டியன் கோபம் கொண்டு என்ன பண்றாரு, மாணிக்கவாசகர் என்று சிறப்பு பெயரை பெற இருக்கின்ற அந்த திருவாத ஊரரை என்ன பண்றாரு, வைகை நதியின் சுடுமணலில் இரு கைகளை விலங்கிட்டு காலில் விலங்கிட்டு படுக்க வச்சு ஒரு தண்டனை, கடுமையான தண்டனை கொடுத்துடுறாரு.
அதனால வந்து என்ன ஆகுறது அப்படின்னா, அவர் வந்து ஈசனை நோக்கி, சொக்கநாதரை நோக்கி, உன்னை நம்பி தானே நான் இதெல்லாம் செய்தேன், எனக்கு இப்பறிவோடு இதுவா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. ஏற்கனவே பொற்காசுகள் வந்து குதிரைகள் வரும் வரைக்குமே அவர் வந்து சிறையில் அடைத்து வைத்திருக்கிறான். குதிரைகள் வந்த பிறகுதான் அரிமர்த்தன பாண்டியன் வெளியில் விடுகிறான். மீண்டும் தன்னையாக வைகையில் நதிக்கரையிலே சுடுமணலில் படுக்க வைத்து விடுகிறான். அப்பொழுதுதான் வந்து இந்த இறைவனே வந்து பிட்டுக்கு மண் சுமக்கிற அந்த சரிதம் வரும். பிட்டுக்கு மண் சுமப்பதற்காக வந்தி கிழவியிடம் சென்று கூலிக்கு வேலை செய்கிறவர் யார் என்று கேட்கிற பொழுது வந்தி கிழவி என்ற ஒரு கிழவி அம்மா என்ன பண்ணுவாங்கன்னா, தினந்தோறும் புட்டுகள் அவித்து விற்பாங்க. நம்ம இப்போ சாப்பிட்றல புட்டு, அதுதான் பிட்டுக்கு அப்படின்னு சொல்லுவாங்க அந்த பதார்த்தத்துக்கு. அதை விற்கிறதுக்கு முன்னாடி அந்த அம்மா என்ன பண்ணுவாங்க, ஒரு கையளவு பிட்டை எடுத்து சொக்கநாதா என்று சமர்ப்பித்து விட்டு தான் விற்பனையை தொடங்குவார். அதன் காரணமாகவே அவளுக்கு அருள் பாலிப்பதற்காகவே சிவபெருமான் சொக்கநாதன் பிட்டுக்கு மண் சுமக்கும் ஆளாக சென்று ஆள் இல்லாமல், அதாவது ஒரு ஒரு வீட்டில் இருந்தும் அந்த வைகை நதிக்கரையை உடைத்து விடுவார். யாரு? சிவபெருமான். எதனால அப்படின்னா, சுடுமணல்ல மாணிக்கவாசகர் கிடக்கிறாரு, திருவாதவூரர் கிடக்கிறாரு, அவருடைய வேண்டுதலுக்காக வைகை நதிக்கரையை உடைத்து விட்டு பெரும் வெள்ளம் வருகிற பொழுது அவர் தப்பித்து வருகின்றார். அந்த வெள்ளத்தை அடைக்கும் பொருட்டாகத்தான் வந்து எல்லார் வீட்டில இருந்தும் ஆள் வரணும்னு சொல்றப்போ வந்தி கிழவி என்ற அந்த கிழவியானவள், வயதானவள், தனக்கென்று ஒரு ஆள் யாருமே கிடையாது என்று புலம்புகிற போதுதான் இந்த சொக்கநாதர் அங்கே ஒரு வாலிப வயது உள்ளவனாக சென்று, நான் வந்து உன் வீட்டுக்கு உனக்காக நான் போய் மண்ணை சுமக்கிறேன், நீ எனக்கு வந்து கூலியா என்ன தருவேன் அப்படின்னா பிட்டுக்கெல்லாம் தர்றேன் அப்படின்பா. அப்போ வந்து உடைந்த பிட்டுக்கெல்லாம் தர்றேன் அப்படின்னு சொல்றப்போ எல்லா பிட்டுமே அதிகபட்சம் உடஞ்சி போயிருது. அதை வாங்கிக்கிட்டு ஒரு நகைப்போட சென்று அங்கே கூலியாளாக வேலை செய்யாமல் தலையிலே கூடையை வைத்து தலைக்கு வைத்து கொண்டு படுத்து உறங்குகின்ற ஆள் யாரென பார்த்து, வேலை செய்யாமல் உறங்குகிறவன் யார் இவன் என்று சொல்லி மன்னன் என்ன பண்றான், ஒரு பிரம்பை எடுத்து அடிக்கிறான். அந்த அடி வந்து எல்லாருடைய முதுகுல விழுகுது. அப்புறம் பார்த்தீங்கன்னா அது இறைவன் தான் அப்படிங்கிறதெல்லாம் புரிஞ்சுக்கிறாங்க. இந்த மாணிக்க வாசகருடைய திருச்சரிதத்திலும் சரி, நம்ம திருவிளையாடல் புராணத்திலும் சரி, நமக்கு என்ன தெரியும்னா, மாணிக்க வாசகருக்காக இறைவன் வந்து பிட்டுக்கு மண் சுமந்த நரியை வந்து பரியாக்கினார், பரிய நரியாக்கினார் அப்படிங்கிற திருச்சரிதம்லாம் நம்ம படிச்சுட்டு வர்றது தான், கேட்டது தான், அறிந்தது தான். ஆனால் என்ன சிறப்பு அப்படின்னா, குதிரை வாங்க சென்றவர் இறைவனையே குதிரை வீரனாக வர வைத்து விட்டார். அது வந்து பெருத்த ஒரு குறிப்பிடப்பட்ட சிறப்பு என்னன்னா மாணிக்கவாசகருடைய திருச்சரிதத்துல. இதெல்லாம் ஒரு புறம் இருக்கு. அவர் வந்து இறைவனுடைய அருளால இப்படியெல்லாம் நடந்த ஒரு அதிசயம் எல்லாம் இறை அருளால தான் உங்களுக்கு நடந்திருக்கு அப்படின்னு மன்னிப்பு கேட்கிறான் மன்னன். அவர் என்ன சொல்றாருன்னா, நான் வந்து இது முதலமைச்சர் பதவியை விடுத்துட்டு நான் வந்து இறைவனை நோக்கி செல்கின்றேன், தேசாந்தரமாக செல்கிறேன் என்று சொல்லிவிட்டு அப்படியே தொடர்ந்து வர்றாரு. அதற்கப்புறம் 37 திருத்தலங்களுக்கு செல்கிறார். குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் உத்தரகோசமங்கை சொல்லலாம், அப்புறம் வந்து திருவண்ணாமலை சொல்லலாம். உத்தரகோசமங்கையில் நீத்தல் விண்ணப்பம் என்ற ஒரு பதிகத்தை பாடியிருக்கின்றார். நேரம் கிட்டும் பொழுது விருப்பம் உள்ளவர்கள் அதை படித்து பாருங்கள், நமக்காகவே எழுதப்பட்டது போல இருக்கும். அதே போல திருவண்ணாமலையில திருவெம்பாவை, திருப்பள்ளி எழுச்சியெல்லாம் கொடுத்திருக்கிறாரு. இதெல்லாம் வந்து நமக்கு அவருடைய பதிகங்களை பற்றிய சிறப்பு.
திருவாசகம் என்றால் அதில் 51 பாடல்கள் இருக்கிறது. 51 பாடல்களையும் நம்ம வந்து சிவபுராணத்தை முதன்மையாக எடுத்துக்கொள்கிறோம். ஏனைய பதிகங்களை நீங்கள் படித்து பாருங்க, ரொம்ப அருமையாக இருக்கும். இது என்ன நடக்கிறது, இறுதியில் நிறைய இடங்களுக்கெல்லாம் திருவாரூர் இப்படி நிறைய பெரிய தலங்களுக்கெல்லாம் போயிருக்கிறார். 37 தலங்களுக்கு போயிருக்கிறாரு. இறுதியாகத்தான் இங்கே வர்றாரு. எங்கே அப்படின்னா தில்லைக்கு வர்றாரு, சிதம்பரத்துக்கு வர்றாரு. திருப்பெருந்துறை என்ற ஒரு இடத்துல இருந்து தான் அவர் திருவாசகத்தை எழுதினார் என்று சொல்வார்கள். இங்கே வந்து என்னன்னா தீட்சை பெற்ற இடம் இருக்கு பார்த்தீங்களா, குருவாக வந்து குருந்த மரத்தை அடியில் அமர்ந்து அவர் தீட்சை கொடுத்தாருன்னா அந்த திருப்பெருந்துறை கிடையாது. சிதம்பரத்திலே மாணிக்க வாசகர் என்று பெயர் பெறுகின்ற திருவாதவூரர் ஒரு பெரிய ஒரு மடத்தை அமைத்து கொண்டு அங்கே இருக்கிறார். அந்த மடத்திற்கு பேர் திருப்பெருந்துறை. அங்கே இருந்து கொண்டுதான் அவர் வந்து திருவாசகத்தை எழுதுகிறார். அப்படி எழுதுகின்ற பொழுது, சிந்திக்கின்ற பொழுது ஒரு வேதியர் ஒருவர் வந்து என்ன கேட்கிறார் அப்படின்னா, இங்கே யாரு திருவாதவூரர்னு கேட்கிறாரு. இது போல நான் தான் சொல்லும் பொழுது, நீ இந்த மாதிரி இறைவனை நோக்கி எழுதுகிறாயுமே, கொடு நான் எழுதி தரேன்னு சொல்லிட்டு இறைவன் எழுதும் பொழுது சிவபெருமான் என்று தெரியாமலே அவர் சொல்கிறார். வேதிய ரூபத்திலே வருகின்றார். சிவபெருமான் என்று தெரியாமலே அவர் சொல்ல சொல்ல இறைவன் எழுதி கொண்டே இருக்கின்றார். அதனாலதான் வந்து சொல்லிய பாட்டின் பொருள் உணர்ந்து அப்படின்னு சொல்றதுக்கு முன்னாடி அவருடைய திருவடி கீழ் சொல்லிய பாட்டின் திருவடி கீழ் சொல்லிய பாட்டின் பொருள் உணர்ந்து அப்படின்ற வரிகள் வந்து சிவபுராணத்துல வரும். இறைவன் எழுத அவருடைய திருவடியில் இருந்து சொல்லுகிறார். அவருடைய ஒவ்வொரு வாசகங்களும் ஒரு ஒரு சொல்லும் மணிமணியாக வந்ததனால் திருவாத ஊரர் என்ற இயற்பெயர் கொண்ட திருவாத ஊரருக்கு இறைவன் மாணிக்க வாசகர் என்ற திருப்பெயரை சூட்டுகிறார். அன்றிலிருந்தான் மாணிக்க வாசகர் என்ற பெயர் அவருக்கு வருகிறது. அதே போல சிவபுராணத்தை எழுதிய பிறகு கூட என்ன சொல்றார் அப்படின்னா, திருவாசகத்தை எழுதிய நீ பாவை என்ற திருவெம்பாவை எழுதிய நீ பாவை பாடிய வாயினால் கோவை பாடு அப்படின்னு சொன்ன பிறகுதான் திருக்கோவையார் என்ற ஒரு நூலையும் எழுதியிருக்கிறார். திருவாசகம் திருக்கோவையாரும் மாணிக்க வாசகரால் எழுதப்பட்டது. திருவாசகத்தை மட்டுமே நாம் படிக்கின்றோம். அது வந்து தோத்திர நூலாக எடுத்துக்கொண்டு, ஒரு வாழ்வியல் நூலாக எடுத்துக்கொண்டு திருக்கோவையாரையும் நம்ம படிக்கலாம். ஏன்னா திருக்கோவையாரை பொறுத்த வரைக்கும் உலக வாழ்க்கையை பற்றி அதிகம் சொல்லப்பட்டிருக்கிறது. காதல் வயப்பட்ட விரசமான நூல் என்று எல்லாருமே சொல்லுவாங்க. அப்படி கிடையாது. நல்லாக அதை வந்து நல்லா நீங்க படிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும். உலக வாழ்க்கையில் இருந்து கொண்டு எப்படி இறைவனை அடையலாம். உலக வாழ்க்கை தான் நமக்கு தெரியும் இல்லையா? எப்படி சொல்லுவாங்கன்னா, ஒரு இனிமை அப்படின்னா திருவாசக தேன் அப்படின்னு ஏன் சொல்றாங்க? இனிமைனா இயற்கையாக வரக்கூடியது தான் தேன். அது வந்து என்னன்னா இயற்கையான சுவை. நம்ம வந்து சர்க்கரை அது மாதிரி உள்ள சுவை இல்லாமல் நாமளா தயாரிக்காம பூக்களிலிருந்து வண்டுகள் கொண்டு வர்றது தேன்னு எல்லாருக்குமே தெரியும். அந்த வகையில் இது இயற்கையானது. மேலும் தேன் தானும் கெடாது, தன்னுடன் சேர்ந்த பொருளையும் கெடுக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் திருவாசகத்தை நாம் படிக்கின்ற பொழுது அது நித்தியமாக இருக்கும். நாமும் அதன் வழியாக மேலாக செல்லலாம் என்பதுதான் கருத்து திருவாசகத்தேன். ஆனால் திருக்கோவையார் என்று சொல்லுகிற போது அந்த திருக்கோவையாரில் இருக்கின்ற ஒவ்வொரு சொல்லும் பொருளும் பார்க்கிற பொழுது இறைவனை அடைவதற்கு வழிவகை என்ன அப்படிங்கிறத உலக வாழ்க்கை தானே நமக்கு தெரியும். அதனால அதை வைத்து தான் மாணிக்கவாசகர் சொல்லியிருக்கிறார்.
முடிந்தவர்கள் அந்த நூலையும் படித்து பாருங்கள். ஏன் இதை நான் ஆணித்தரமாக சொல்கிறேன் அப்படின்னா, ஒவ்வொரு சனிக்கிழமையும் திருவான்மியூரில் என்னுடைய சொற்பொழிவு நடந்து கொண்டிருக்கிறது. அதில் தொடர்ந்து வந்து திருக்கோவையரை பற்றிய செய்திகளை பதிவு செய்து கொண்டு வருகிறேன். அதை நான் இங்கே பதிவு பண்ண விரும்புகிறேன். விருப்பப்பட்டவர்கள் அந்த புத்தகத்தை திருக்கோவையரை வாங்கி படித்து பாருங்கள். மேலும் என்னன்னா, இதெல்லாம் நடந்த பிறகு இறைவன் திருவாசகத்தை எழுதி மாணிக்கவாசகர் கையிலே கொடுக்கின்றார். அவர் அதை பார்க்கின்றார். அதன் பிறகு இறைவன் அதை பெற்று எங்கே வச்சுட்டு போறார் அப்படின்னா, தில்லையில் இருக்கின்ற அந்த திருப்படியின் மீது வைத்து விட்டு போகிறார். களிற்றுப்படின்னு கூட சொல்லுவாங்க. இருபுறமும் யானைகள் இருக்கும்படியான அலங்காரமாக இருக்கின்ற அந்த படியில் வைத்து விட்டு செல்கிறார். மறுநாள் காலையில் பார்க்கிற போது அங்கிருக்கின்ற அந்தணர்கள் எல்லாம் வந்து இது என்ன நூல் என்று கேட்கிறார்கள். இது வந்து திருவாசகம் என்று, இதற்கு பொருள் சொல்ல முடியுமா என்று கேட்ட பொழுது மாணிக்கவாசகர் என்ன பண்றார் அப்படின்னா, அதற்கெல்லாம் ஒரு ஒரு 51 பாடல்களுக்கும் பொருள் என்னவென்றால் விளக்காமல் ஒரே வரியில் இதனுடைய பொருள் யார் என்றால் உள்ளே இருக்கின்ற நடராஜர் என்று அவருடைய திருக்கரத்தை காட்டிவிட்டு அந்த நிமிடமே இறைவனோடு கலந்து விடுகிறார். இப்படிதான் அந்த சந்நிதியிலே இறைவனோடு கலந்தவர் மாணிக்கவாசகர் என்பதனால் சிவனோடு சிவனுதல் என்ற இந்த நிகழ்ச்சியில நம்ம முதலாக நம்ம மாணிக்கவாசகர் பற்றிய செய்தியை பார்த்திருக்கின்றோம். அதனை தொடர்ந்து நாம் அடுத்து பார்க்க போறது திருநாளை போவார் என்பவருடைய திருச்சரிதம். திருநாளை போவார் என்பவர் நந்தனார் என்ற இயற்பெயர் கொண்டவர்.